சாநில பள்ளத்திறங்கிடினும் சற்றும் தீங்கு கண்டஞ்சேனே. வானபரன் என்னோடிருப்பார், வளைதடியும் கோலுமே தேற்றும். தேவ பிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே. ஆம், நமக்கு எல்லாருக்கும் ஒரு மேய்ப்பர் உண்டு. அவர் நம்முடைய தேவ பிதா. அவர் நம்மை தாழ்ச்சியடைய விடுகிற தேவன் அல்ல. நம்மை தினமும் நீதி என்னும் நேர்த்தியான பாதையிலே நடத்தி சுகமாய் நடத்துகிற தேவன் அவர். எந்த தீங்கு இருந்தாலும் வானபரன் நம்மோடு இருப்பதினால் நாம் அஞ்ச தேவையில்லை. அவருடைய வளைத்தடியும் கோலுமே நம்மை தேற்றும். எப்படிப்பட்ட பகைவராயிருந்தாலும் அவர்கள் முன்னிலையிலே ஒரு பந்தியை ஏற்படுத்தி சுகத்தைலம் கொண்டு நம் தலையை அபிஷேகம் செய்ய வல்லவர் அவர். அவரை நாம் போற்றி துதிப்போம். ஆமென்.